உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டான ஹெல்த்தான முருங்கைக்கீரை துவையல் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகா வத்தல் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்து அதில் பாதி மட்டும் துருவிக்கோங்க. இஞ்சி வந்து இந்த அளவுக்கு சின்ன சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு நாலு பல் எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் கட்டி பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மல்லி விதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு கடுகும் உளுந்தும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அது முருங்கைக்கீரை துவையலுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தது நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள். இதில் பாதி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம வந்து உளுந்து இருக்குது பாருங்கள், உளுந்தை மட்டும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து செவக்க வந்து வறுத்துக்கணும். நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. நம்ம முருங்கைக்கீரை துவையலுக்கு வந்து உளுந்து போட்டிருந்தோம், அது நல்லா செவக்க வந்து வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் செவக்க வந்து வறுத்துக்கோங்க. இப்போ வந்து பெருங்காயம் எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த பெருங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. ஜீரகம் வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த ஜீரகத்தையும் இதில் போட்டுக்கோங்க. மல்லி விதை எடுத்திருந்தேன் பாருங்கள், மல்லி விதையை போட்டுக்கோங்க. இஞ்சி எடுத்திருந்தேன் பாருங்கள், இஞ்சியை வந்து இதில் போட்டுக்கோங்க. பூண்டு எடுத்திருந்தேன் பாருங்கள், பூண்டையும் இதோட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கொஞ்ச நேரம் கைவிடாமல் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அதை எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இந்த பாருங்கள் பூண்டை நான் எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் சுருங்கி வரும். அப்போ வந்து இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து மிளகா வத்தல் எடுத்திருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. தேங்காய் எடுத்திருந்தோம் பாருங்கள், தேங்காய் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. புளி வச்சுருந்தோம் பாருங்கள், புளியை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இதில் போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து போட்டிருந்தோம் பாருங்க, அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கைவிடாமல் நல்லா வந்து இந்த கீரை வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். வேகிற வரைக்கும் நல்லா வந்து இதை வணக்கிக்கோங்க. பாருங்கள் முருங்கைக்கீரை போட்டிருந்தேன் பாருங்கள், அது எல்லாமே நல்லா வெந்துருச்சு, நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான இது. இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். நம்ம முருங்கைக்கீரை துவையலுக்கு வந்து எல்லாம் வணக்கி நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜார்லேயும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு வேணும்னா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம மிக்சி ஜாரில் வந்து முருங்கைக்கீரை போட்டிருந்தேன் பாருங்கள், அது நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம முருங்கைக்கீரை துவையலுக்கு வந்து நான் எண்ணெயை ஊற்றி ஏற்கனவே வந்து கடுகும் உளுந்தும் வந்து தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க.
நமக்கு சுவையான டேஸ்டான முருங்கைக்கீரை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்தோட இட்லி தோசையோட நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சத்தானது. இந்த முழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இந்த முழு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் முயற்சிகள் வெல்லும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.